ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு இன்றைக்கி விநாயகர் கரைக்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அம்மா வந்து இவ்வளோ அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். வந்து விநாயகருக்கு ரொம்ப மேக்கப்லாம் போட்டு மண் விநாயகர் தான் நானாக செஞ்சேன். பக்கத்து வீட்டு முஸ்லீம் பையன் செஞ்சு கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னேன்னா அந்த பையனோட செஞ்சு கொடுத்த விநாயகர் தான் வந்தாங்கன்னா அம்மா அலங்காரம் பண்ணி பூலாம் வச்சு அருகம்புல் வச்சு வாழைப்பழம் எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ ஈவினிங் போய் குளத்துல கரைச்சிட்டு வந்துடலாம். ஈவினிங் ஆயிடுச்சு, குளத்துல போய் நம்ம கரைச்சிட்டு வந்துடலாம். அவருக்கு வேண்டிய வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அருகம்புல் இருக்குது.
வாழைப்பழம், அருகம்புல்.
விநாயகர் ஊர்வலம் கிளம்பி விட்டது வண்டியில். குளத்துக்கிட்ட வந்தாச்சு. அழகா இருக்கு பாருங்களேன் ஈவினிங் வயல்லாம் செம. அப்பெல்லாம் மாடு புல்லுக்கு இங்கே வந்துக்கிட்டு இருப்போம். வாய்க்கால பாருங்க, பிளாஸ்டிக் பாட்டிலாம் மிதக்குது நிறைய.
சைடு காமிக்கிறேன்னு
அறுப்பு அறுத்துருக்காங்க, ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இது முப்போகம் விளையிற ஏரியா. அது போர் இருக்குமா, அதனால் மூணு போகமே விளைவிப்பாங்க நெல். இந்த ஓரம் தான் நாங்கள் பனம்பழ விதை நட்டது. முளைச்சிருக்கணும், கொஞ்சம் தூரமாக இருக்கும். அந்த செடியெல்லாம் முளைச்சிருக்கு. தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. அது அந்த குளத்து ஓரமாக கேப் இருக்கா, அதுக்குள்ளே போயிடுச்சு. நான் சின்ன பிள்ளையில ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இங்கே வந்து அந்தாண்ட இருக்கும் லேடிஸ்க்கு. இது வந்து ஜென்ஸுங்க தான் குளிப்பாங்க இந்த குளத்துல. இது என்னைக்காச்சும் மதிய டயத்தில் வந்தோம்னா யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் இங்கே குளிப்போம். அழகாக இருக்குது பாருங்களேன், க்ரீனாக இருக்குது தண்ணி. பிள்ளையார கரைச்சிருவோமா?
கடிச்சிடலாம்.
வீட்டிலே இருந்து இவ்வளோ நாள் அழகு பார்த்ததை கரைக்க மனசே இருக்குல்ல. நம்ம குட்டி பிள்ளையார் ஃப்ரீயாக செஞ்ச பிள்ளையார், அதுவே கஷ்டமாக இருக்குது. பத்தாயிரம் அது மாதிரிலாம் கொடுத்து பசங்க எல்லாம் செலப்ரேட் பண்ணி கரைக்கிறாங்க. அண்ணன் பையன்லாம் அப்படி தான் பத்தாயிரரூபா பிள்ளையார் போலீஸ் பாதுகாப்போட. ஆனால் ஈவினிங்கே கரைச்சாங்க. பெரிய விநாயகர் அவர், கருப்பு விநாயகர், நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. ராகேஷ் அவர்கள் தலைமையில் தான் கரைச்சாங்க அவங்க. நிறைய பசங்க நல்லா என்கரே என்கரேஜ் பண்ணாங்க. பெரியவங்களாம் சின்ன பிள்ளைங்களாம் கலந்து செய்கிறதுனால பெரியவங்களோட ஒத்துழைப்பு தான் அந்த எல்லா நாளுமே நல்லபடியாக செஞ்சுட்டு அந்த கரைக்கிற வரைக்கும் பெரியவங்க ஹெல்ப்போடு தான் நடந்துச்சு, போலீஸ் பாதுகாப்போட. இப்போ நான் செஞ்சது வந்து ஃப்ரீ பிள்ளையார். ஆனால் வீட்டில் இவ்வளோ நாள் இருந்தது, அழகாக இருந்துச்சு. இப்போ விட்டுட்டு போக மனசு கஷ்டமாக இருக்குது. விட்டுட்டு போவோம், நெக்ஸ்ட் இயர் செய்வோம். அது மாதிரி விடுங்க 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 விடுங்க. மண் பிள்ளையாரா வெயிட்டாக இருந்தோன்னா விட்டோடனே உள்ளே போயிட்டாரு. ம்
அப்படியே எனக்கு
வாழைப்பழம் எல்லாம் விட்டாச்சு. பூ மீன் சாப்பிட்டுக்கோ. ஓகே, நீங்களும் உங்கள் வீட்டில் இதுமாரி விநாயகரை கரைச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ஜாய் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு ஆசைகள் தானே. நம்ம எவ்வளோ தான் நம்ம டவுனில் இருந்தாலும் இது.
இதுமாரி வந்து இன்றைக்கி வந்து செஞ்சுட்டு போகிறது வந்து ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்குது. டெய்லி விநாயகருக்கு ஆனால் நான் வந்து அருகம்புல், அம்மனுக்கு வந்து அந்த வேப்பிலை எல்லாம் வைப்பேன். இருந்தாலும் இது இருக்குது. ஓகே பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உஷா Rakinayo Rakesh இன்னைக்கு, ஏன்னா அண்ணன் பையன் தான் எல்லாமே ஹெல்ப் பண்ணார். ஓகே, பாய்.
பாய்.